இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் கூடி வக்ஃபை காப்பது கடமை. வக்ஃபு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை. வக்ஃபு என்பது உரிமை, அதை வளைக்க நினைப்பது கொடுமை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து தமிழகம் தழுவிய அளவில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை மாவட்டந்தோறும் இன்று நடத்தும் நமது வக்ஃப் நமது உரிமை மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை வலு சேர்க்க வருகை தந்திருக்கும் அவையில் உள்ள நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் நின்று நிலவுக. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பன்முகத்தன்மைக்கு பாடமாய் உலக அரங்கில் அறியப்பட்டது நம் இந்தியா. பல சமயங்கள் பல்வேறு மொழிகள் என பரந்து விரிந்திருந்தாலும் இம்மண்ணில் பாசத்தில் ஒன்றுபட்ட பிள்ளைகளாய் நம்மை உலகிற்கே அடையாளப்படுத்தியது நம் இந்தியா. அரசியல் ஆளுமையால் மக்கள் நலனில் பிற நாடுகளுக்கு முன்மாதிரியாக விளங்கியது நம் இந்தியா. சமயங்களின் ஒற்றுமை சரிந்திடாது சமயங்களில் ஒற்றுமை சரிந்திடாது நீதமான ஆளுமைகளை நிறைவாக பெற்று அதை இம்மண்ணில் இன்றும் பல சமயத்தவர்களின் இதயத்தில் எண்ணத்தால் நினைவூட்டும் நம் இந்தியா. சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயக கட்டமைப்பு, ஒதுக்கப்பட்ட சமூகங்களின் உரிமைகளை சட்டமாக உள்வைத்திருக்கும் நம் இந்தியா. அரசியலமைப்பின் தந்தை என்று அறியப்படும் அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவை ஏழு பேர் கொண்ட குழு வடிவமைத்து அரசியலமைப்பின் அடிப்படை அம்சங்களையும் அடையாளமாக கொண்ட அகண்ட நாடு நம் இந்தியா. சமத்துவமே அடையாளமாய் சங்கமித்த இந்தியாவில் சமத்துவமே அடையாளமாய் சங்கமித்த இந்தியாவில் புதிய வக்ஃபு சட்ட திருத்தத்தால் அரசியல் ஆளுமையின் அரங்காரத்தை அரசியல் ஆளுமையின் அலங்காரத்தை தற்காலத்தில் தற்காலத்தில் மத்திய அரசு அலங்கோலமாய் ஆக்கியுள்ளது. சமத்துவமே அடையாளமாய் சங்கமித்த இந்தியாவில் புதிய வக்ஃபு சட்ட திருத்தத்தால் அரசியல் ஆளுமையின் அலங்காரத்தை தற்காலத்தில் மத்திய அரசு அலங்கோலமாய் ஆக்கியுள்ளது. அரசியல் ஆளுமைகளால் இதற்கு முன்பும் வக்ஃபு சட்டம் திருத்தம் வந்தது. அவை மக்கள் நலனில் மையமாக கொண்டது.
இம்மண்ணில் சமத்துவ உரிமை, சுய விருப்பத்தில் மதத்தை பின்பற்றுதல், சமய நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை, பண்பாட்டை பாதுகாக்கும் உரிமை போன்ற அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே புதிய வக்ஃபு சட்ட திருத்தம் ஆபத்தை விளைவிக்கிறது. இந்திய விடுதலைக்கு இந்திய விடுதலைக்கு உதிரம் சிந்திய இஸ்லாமிய சமூகத்தை சிறைப்படுத்த இம்மண்ணில் பாசிச சிந்தனை முனைகிறது. இந்திய தேசத்தில் சுதந்திரம் சுடர் வீச சுயமாக முன்வந்து சொத்துக்களை வாரி தந்த இஸ்லாமிய சமூக மக்கள் இங்கு வாழவே தகுதியற்றவர்கள் என்பதை பாசிசம் பரப்புரை செய்கிறது. இந்திய தேசத்தில் சுதந்திரம் சுடர் வீச சுயமாகவே முன்வந்து சொத்துக்களை வாரி தந்த இஸ்லாமிய சமூக மக்கள் இங்கு வாழவே தகுதியற்றவர்கள் என்பதை பாசிசம் பரப்புரை செய்கிறது. இந்திய விடுதலைக்கு தேச நலனில் அக்கறை கொண்டு போராடிய இஸ்லாமிய சமூகத்தின் தியாகத்தை மறைத்து, இந்திய விடுதலைக்கு தேச நலனில் அக்கறை கொண்டு போராடிய இஸ்லாமிய சமூகத்தின் தியாகத்தை மறைத்து தீவிரவாதியாக பாசிசம் திசை திருப்புகிறது. தீவிரவாதியாக நம்மை பாசிசம் திசை மாற்றுகிறது. சமூக நீதி சமத்துவத்தை அனைத்து சமயத்தவர்களும் ஆதரிக்கும் வகையில் ஆட்சி புரிந்த முஸ்லிம் முன்னோடிகளின் ஆளுமைகளை சர்வாதிகாரம் என்றே சரித்திரத்தை புரட்டுகிறது பாசிச சித்தாந்தம். உத்தரப்பிரதேசத்தில் பாபரையும் மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப்பையும் தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாதுஷாவையும் முன்வைத்து இம்மண்ணில் அமைதி நீங்க அசம்பாவிதம் அரங்கேற ஆவல் கொள்கிறது பாசிசம். முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து குடியுரிமை என்ற சட்டத்தால் தன் கோர முகத்தை வெளியாக்கி முஸ்லிம் சமுதாயத்தின் குடியுரிமையை முடக்க முற்படுவது பாசிசம். முத்தலாக்கில் மூக்கை நுழைத்து குடியுரிமை என்ற சட்டத்தால் தன் கோர முகத்தை வெளியாக்கி முஸ்லிம் சமூகத்தின் குடியுரிமையை முடக்க முற்பட்டது பாசிசம். அதிகாரத்தை அனைத்திலும் நிலைநிறுத்தவே அதிகாரத்தை அனைத்திலும் நிலைநிறுத்தவே அண்மையில் வக்ஃபு புதிய திருத்த சட்டத்தை அமல்படுத்தியது பாசிசம். வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் பெண்களுக்கான உறுப்பினர் உரிமம் இதற்கு முன்பு வரையில் இந்தியாவில் எங்குமே இல்லை என அவதூறை பரப்பியது பாசிசம். தமிழகத்தில் தற்போது வக்ஃபு வாரியத்தின் உறுப்பினர்களில் ஃபாத்திமா முசஃபர், ஆசியா மரியம் ஆகிய பெண்கள் பொறுப்பு வகிப்பதை புரியாமல் பொய்யை விதைக்கிறது பாசிசம். வக்ஃபு வாரியத்தின் உறுப்பினர் அதிகாரத்தில் வக்ஃபு வாரியத்தின் உறுப்பினர் அதிகாரத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை அதிகப்படுத்தி வக்ஃபு சொத்துக்களை முஸ்லிம் அல்லாதவர்களை அதிகப்படுத்தி வக்ஃபு சொத்துக்களை வாரி சுருட்ட வழியை தேடுகிறது பாசிசம்.
மத்திய பாஜக அரசின் புதிய வக்ஃபு திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டிய சட்டமே, பழைய நிலைக்கு திரும்ப வேண்டிய சட்டமே, அது பழைய நிலைக்கு திரும்ப வேண்டிய சட்டமே. சிறுபான்மை சமூகத்தை சிதைக்கும் பாசிசம் இம்மண்ணில் வீழட்டும். பன்முகத்தன்மையை அடையாளமாக கொண்ட இந்தியாவில் மக்கள் சமய நல்லிணக்கத்தோடு வாழட்டும் என்று வார்த்தையை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி கண்டன கவிதையை நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.